அப்புறம் சுந்தரை பற்றி பேசினாலும் வச்சாலும் வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருவேன். தெரில எனக்கு. ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். நான் ஆல்ரெடி ஒரு டைம் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ நான் கேட்டிருந்தேன். பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல தம்பி வச்சுட்டு. ஸோ இந்த டைம் நல்லா அப்படி இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே உங்களுக்காண்டி வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். தம்பி வந்து இப்போ அம்மா கிட்டே இருக்கிறான். கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டு அதனால அவனை வச்சுட்டு எதுவுமே நல்லா பண்ண முடியல. சரி ஓகே, வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ நான் இந்த டைம் வந்து யாரோட நேம் நான் சொல்கிறது இல்லை. நேம் சொல்லாமல் அப்படியே நான் கொஸ்டின் ஆன்சர் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஓகேவா? நிறைய பேர் என்னெல்லாமோ கேட்டிருந்தீங்க. பட் நீங்கள் எப்படிலாம் கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஓகே, நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட சொல்கிறேன். உங்கள் மாமியார் கூட ரீல்ஸ் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக சிஸ்டர், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பட்டு இந்த டைம் என்னால் பண்ண முடியல. ஏன்னா தம்பியை பார்த்துக்கணும் வைக்கணுமா. ஸோ அதனால் எனக்கு எடுக்க டைமே இருக்க மாட்டேங்குது. நான் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஹாய் அக்கா, நீங்களும் அருளக்கா வீடியோ போடுங்க. உங்கள் குழந்த பிறந்த அப்போ தான் எனக்கு தம்பி பிறந்தான். ப்ளீஸ் அக்கா ஹாய் சொல்லுங்கள். அப்படிங்களா சிஸ்டர்? ஓகே ஓகே, ரொம்ப thanks sister. Hi sister, நான் பண்ணேன், நீங்கள் ரெஸ்பான்ஸே பண்ணலை அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. நான் பண்ணுறேன் ஓகேவா எல்லாருக்குமே. ரித்து டே ரொட்டீன் போடுங்க. My name சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். My name Harini. Qualification என்ன sister? Please reply. Sorry. And second baby plan எப்போ சிஸ்டர்? நான் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கிறேன். அப்புறம் செகண்ட் பேபி பிளான் சிஸ்டர் இப்போதைக்கு பிளான்லாம் கிடையாது. ஏன்னா தம்பிக்கு இப்போ தான் ஃபிஃப்த்து மந்த்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு பேபிக்கு இப்போதைக்கு பிளான் கிடையாது. அது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஆகும். இப்போதைக்கு எதுவுமே இல்லை. நீங்களும் அன்னையும் வீடியோ போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், நாங்கள் வீடியோ போடுறோம். பட் இப்போ முடியலை. நெக்ஸ்ட்டு நாங்கள் திருச்செந்தூர் போகும்போது நாங்கள் வீடியோ நிறையா போடுவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல். ஸோ அந்த டைம் நாங்கள் நிறைய வீடியோ போடுறோம், ஓகேவா? நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்களும் அண்ணியும் சேர்ந்து வீடியோ போடுங்க போடுங்கன்னு. கண்டிப்பாக பொங்கல் முடிஞ்சதுன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்க வரும். சிஸ்டர் உங்கள் ஏஜ் என்ன சொல்லுங்கள், அப்படியே என் நேம் சொல்லுங்கள் sister. Hi Meena sister, age வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அக்கா தம்பி நல்லா இருக்கானா? தம்பி பிறந்த நாளுக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிடுவீங்களா? தினமும் வீடியோ போடுங்க, ஹோம் டூர் போடுங்க சிஸ்டர். தம்பி பர்த்டேக்கு நான் எல்லாருமே இன்வைட் பண்ணுவேன். பட் எனக்கு தெரிஞ்சது யாருமே கிடையாது. யூடியூப்பர்னு சொல்லி இன்ஸ்டான்னு சொல்லி யாருமே கிடையாது. நான் பட்டு தெரில, பார்க்கலாம், சுந்தர்கிட்ட தான் கேட்கணும், தெரில. அப்புறம் ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஹோம் டூர் போடுறேன். ஆல்ரெடி அண்ணி சேனல்லையும் போட்டிருக்கிறாங்க. பட் நம்ம சேனல்லையும் போட ட்ரை பண்ணுறேன், ஓகேவா?
தாலிச்செயின் இன்னும் மாற்றி போட்டுக்கலையா? அண்டு கொஞ்சம் செல்ஃப் மேக்கப் போடுங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க. சிஸ்டர், தாலிச்செயின் இன்னும் மாற்றி போடலை. நான் அந்த டைம் கன்சீவாக இருந்ததுனால தாலி செயின் மாற்றி போடலை. பட் இப்போது தைப்பொங்கல் முடிஞ்சு அந்த டைம் வந்து நாங்கள் மாற்றி போடுற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். ஆனால் டேட் கன்ஃபார்ம் ஆகலை, ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் செல்ஃப் மேக்கப் போடுங்க. சிஸ்டர், நான் எப்போவுமே இப்படியே தான் இருப்பேன். எனக்கு மேக்கப் அந்தளவுக்கு போட இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஓகேவா? அதுக்கப்புறம் நான் ஸ்லோவாக தான் பேசுகிறேன், ரொம்ப ஸ்பீடெல்லாம் பேசலையே. எனக்கு இந்த மேக்கப்பே போதும் சிஸ்டர், இதுக்கு மேலே மேக்கப் வேணாம். அருள் சிஸ்டர் உங்கள் கூட எப்போ நல்லா பேசுகிறாங்க சொல்லுங்கள். எப்பவுமே அண்ணி நல்லா தான் பேசுகிறாங்க. இப்போ இல்லை, எப்பவுமே நல்லா தான் பேசுவாங்க. அது உங்களை பார்க்குறப்போ பே சில பேர் சொல்கிறாங்க அண்ணி உங்ககிட்ட பேச மாட்டாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்லாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக கிடையாது, அண்ணி எப்பவும் போல் நல்லா தான் பேசுவாங்க. உங்கள் அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாங்க? எங்கள் அப்பா வந்து ஃபாரினில் கரெக்டாக ஒரு மஸ்கட்டில் வந்து இருபது வருஷமாக இருந்தாங்க. இப்போ மறுபடியும் துபாய் போய் கரெக்டாக ஒன் மந்த் ஆகுது. அப்பா வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா குக்கிங், அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து சமையல் பண்ணுறாங்க. அக்கா உங்களை பார்க்கணும் போல் இருக்குது. கண்டிப்பாக சிஸ்டர், பார்க்கணும் போல் இருந்தால் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, ஓகேவா? நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக எங்களை பார்க்கணும் போல் இருந்தால் மீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீட்டுக்கு வரலாம். உங்கள் யூடியூப் இன்கம் சொல்லுங்கள். கண்டிப்பாக சிஸ்டர், இது நிறையா பேர் கேட்குறீங்க. நெக்ஸ்ட்டு சுந்தர் வருவாங்க, வரப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் எவ்வளோன்னு சொல்லி சொல்லிடுறோம், ஓகேவா சிஸ்டர்? கண்டிப்பாக நாங்கள் இந்த கொஸ்டினுக்கு நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவோம். ஆண்டி எப்படி பார்த்துக்கிறாங்க உங்களை? அண்ணியை அவங்க எப்படி பார்த்துக்கிறாங்களோ அதே மாதிரி தான் என்னையும் பார்த்துக்கிறாங்க. இந்த இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் போன வீடியோவில் கேட்டீங்க, நான் அதுக்கே ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ ஒரு டைம் ஆன்சர் பண்ணிடுறேன். என்னோடய அத்தை வந்து என்ன நல்லா பார்த்துக்கிறாங்க. நீங்கள் சுந்தர் அண்ணா கூட எப் எப்போ போவீங்க? சப்போஸ் நீங்களும் கேரளா போனால் ரித்துவை கூட்டிகிட்டு போவீங்களா, இல்லை அம்மா கிட்ட விட்டுட்டு போவீங்களா? Please reply me my question sister. Sundar வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேரளா போயிருக்கிறாங்க. ஒர்க்கு அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. பட் நானும் போனேன் அப்படின்னா அங்கே வீடு பார்க்கணும், அந்த செலவு அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி செலவாகும். ஸோ அவங்க வேலை பார்க்குற சேல்ரி அதுக்கே போயிடும். அப்புறம் ரித்துவை கூட்டிகிட்டு போவீங்களா நான் போனேன் அப்படின்னா, அவங்க வேலைக்கு போனால் நான் அங்கே வீட்டில் தனியாக தான் இருப்பேன். அப்புறம் ரித்து எப்படி நான் எங்கள் வீட்டில் விட்டுட்டு போவேன்? அப்புறம் இல்லாமல் ரித்து வந்து ஃபிஃப்த்து மந்த்து தான் ஆகுது. நாளைக்கு நான் சாப்பாடு நான் விட்டு ஆரம்பிக்கல, எதுவுமே பண்ணலை, ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இந்த டைம் வந்து நான் ரித்து விட்டுட்டு நாங்கள் நான் மட்டும் எப்படி அங்கே போயிருப்பேன், இங்கே எனக்கு இருப்பேன். ரித்து விட்டு நானும் சுந்தர் எப்பவுமே இருந்ததே கிடையாது. சுந்தர் தான் ஃபஸ்ட் டைம் இருந்திருக்கிறான். ரித்து இல்லாமல் நாங்கள் எங்கேயுமே போகிறதில்ல, இருக்க மாட்டோம். ஒரு வேளை அவன் சாப்பாடு ஊட்டான், சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா பக்கத்தில் உள்ள கடைக்கு எங்கேயும் போகணும் அப்படின்னா அம்மா கிட்ட விட்டுட்டு போவேன். ஆமாம், ரித்து இல்லாமல் எங்கேயும் போகிறதில்ல சிஸ்டர்.
ரித்து தான் எங்களுக்கு உலகமே, லைஃபு. நாங்கள் இவ்வளோ இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டதுக்கே பல பலனாக ஒரு கிஃப்ட்டு கடவுள் கொடுத்தது அப்படின்னா அது எங்களுக்கு வந்து ரித்து மட்டும்தான். ஸோ அவனை விட்டுட்டு எங்கேயுமே போகிற பிளான் எதுவுமே கிடையாது. ஒருவேளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், நல்லா சாப்பிட்றான் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது கடைக்கோ எங்கேயோ போகிறோம் அப்படின்னா ஓகே, சரி ஓகே தம்பி ஈவினிங் டைம் போகிறோம் அப்படின்னா தம்பி கூப்பிட்டு போகாமல் நாங்கள் வீட்டில் அம்மாட்ட கொடுத்துட்டு போவோம். இப்போவுமே அம்மா கொடுத்துட்டு போங்க பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. பட் தம்பி சாப்பிட ஆரம்பிக்கல. ஸோ அதனால் ஃபீட் பண்ணுறதுனால தம்பி நான் கையோட கூட்டிகிட்டு போயிடுவேன். ஹஸ்பண்டு என்ன படிச்சிருக்காரு? அவங்க வந்து பிஎஸ்சி விஸ்காம் முடிச்சிருக்கிறாங்க சிஸ்டர். உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அக்கா? நான் இந்த கொஸ்டினுக்கு வந்து நான் நிறைய டைம் ஆன்சர் பண்ணிட்டேன். பட் இப்போது நான் சொல்லிடுறேன். என் கூட பிறந்தது ஒரே அக்கா மட்டும்தான். ஒரே ஒரு அக்கா மட்டும்தான். அக்கா உங்கள் அம்மா வீட்டில் இருக்க பிடிச்சிருக்கா இல்லை அண்ணா வீட்டிலையா? எனக்கு ரெண்டு ரெண்டு வீட்லேயுமே இருந்தால் பிடிக்கும். எப்படி சொல்கிறது, அம்மா வீட்டில் இருக்கவும் பிடிக்கும், இங்கே இருக்கவும் பிடிக்கும். ரெண்டில் எது அப்படின்னு சொன்னால் எனக்கு சொல்ல தெரியல. அங்கே இருந்தாலும் நான் சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருப்பேன். அந்த மாதிரி இங்கே இருந்தாலும் சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருப்பேன். இது என்ன உங்கள் அப்பா கிட்ட பிடிச்சது என்ன, யார் ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் கேட்டிருக்கிறீங்க. ஸோ எனக்கு அம்மாவும் பிடிக்கும், அப்பாவும் பிடிக்கும். ரெண்டு பேரில் யாரை பிடிக்கும்னு கேட்டால் நான் எப்படி சொல்கிறது? அம்மாவும் பிடிக்கும், அப்பாவும் பிடிக்கும். ஜனனி, அண்ணாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? அண்ணாவை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சிஸ்டர். ஸோ இந்த நிறைய பேர் மேக்ஸிமம் கேட்குறது என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் அண்ணாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க, நீங்களும் அண்ணா கூட போயிருக்கலாம்ல அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க. பட் அண்ணா வந்து இப்போ தான் வேலைக்குன்னு போயிருக்கிறாங்க. அதனால் என்னால் அவங்க கூடலாம் போய் இருக்க முடியாது. வீடு பார்க்கணும், அது பார்க்கணும்ல. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே இருக்கிறேன். பட் வந்து நம்ம மட்டும் வீடியோ பேசணும் வைக்கணும், சுந்தரி இல்லையே. ஸோ அதனால எனக்கு வீடியோ எடுக்கணும் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, நிறைய பேர் கொஸ்டின் ஆன்சர் போடும்போது நிறைய பேர் நிறைய விதமாக கொஸ்டின்லாம் கேட்குறீங்க. ஸோ அதனால் வீடியோ எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். நான் ஒரு சில கொஸ்டினுக்கு பதில் சொல்லாமல் இருக் இருக்கிறேன். ஸோ அந்த கொஸ்டினுக்கெலாம் வந்து நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஓகேவா சிஸ்டர்? இங்கேயும் தப்பாக நினச்சிக்க வேணாம். சரி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லி தெரில, பார்ப்போம். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.